வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மாம்பழம் வச்சு ஒரு மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அந்த மாம்பழத்தோட இனிப்பு, தயிரோட புளிப்பு, கொஞ்சம் காரம் எல்லாம் சேர்த்து அருமையாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த மோர் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் வந்து இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஊறுகாய், வெறும் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம். வாங்க அந்த அருமையான மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியாக விதை, அரை டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, அரை டேபிள் ஸ்பூன், அதாவது அரை டேபிள் ஸ்பூன் கம்மியாக கடலைப்பருப்பு. அதாவது துவரம்பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த அளவு கரெக்டாக வரும். இதுக்கு மேலே இந்த மசாலா ஐட்டம்லாம் நிறைய சேர்க்க சேர்க்க உங்களுக்கு மோர் குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். அதே சமயம் கடலைப்பருப்பு, நம்ம துவரம்பருப்பு, பச்சரிசிலாம் வந்து திக்னஸ் ஆகிக்கிட்டே வரும். அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நாலு பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு கம்மியாகவே நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். தேங்காய் ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு மாறிடும். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே கரெக்டாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கான பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நைஸாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ஆறு பீஸ் வர மாதிரி மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாம்பழம் வந்து வேகணும். நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன பீஸாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு வந்து மஞ்சத்தூள் நல்ல கலராக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இது வந்து வேகட்டும். மாம்பழம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அதாவது ரொம்ப அப்படியே கனிஞ்ச பழமாக இல்லாமல் ரொம்பவும் காயாக இல்லாமல் மீடியம் சைஸாக உள்ள மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மாம்பழம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வேகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் தயிர் பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக வர மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொதி வரையில் அது திக்னஸ் ஆகி வரும்போது கரெக்டாக இருக்கும். இது வந்து ஆல்ரெடி திக்னஸாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து லைட்டாக அப்படியே சைட்லலாம் நுர கட்டி வரட்டும். நம்ம அமர்த்திட்டு லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
மோர் குழம்பு வந்து கொஞ்சம் காரம் வந்து லைட்டாக சுருக்குன்னு இருக்க மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மோர் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும், அந்த மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. மறுபடியும் நல்லா ரெண்டு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே பபுள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு சின்ன தாளிக்கிற கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீரகம் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேஸ் அமர்த்திடுறேன். அமர்த்திட்டு கருவேப்பிலையில சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளித்த கடுகு, சீரகம், வரமிளகாயை மோர் குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளோதான். ஸோ அருமையான மாம்பழ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த மோர் குழம்பு ஆற விட்டு சாப்பிட்றத விட சூடாக சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.